ஆபரேஷன் சிந்தூர் வெற்றிகரமாக நடந்துள்ள நிலையில் இது தொடர்பாக இந்திய ராணுவம் மேற்கொண்ட நடவடிக்கை குறித்து பிரதமர் நரேந்திர மோடி நாட்டு மக்களுக்கு உரையாற்றியிருக்கிறார். பிரதமர் நரேந்திர மோடி ஆற்றிய உரை குறித்து விரிவாக பேசுவதற்காக அவுட்புட் டெஸ்கிலிருந்து தலைமை செய்தி ஆசிரியர் தம்பி தமிழரசன் நேரலையில் இணைகிறார். தம்பி தமிழரசன், தற்போது சரியாக 8 மணிக்கு உரையை தொடங்கிய பிரதமர் நரேந்திர மோடி 22 நிமிடங்கள் உரையாற்றியிருக்கிறார். இந்த உரையின் போது இந்திய ராணுவம் மேற்கொண்ட நடவடிக்கை குறித்து பேசியிருக்கிறார். இந்த உரையை எவ்வாறு நாட்டு மக்களும் குறிப்பாக பாகிஸ்தானும் உலக மக்களுக்கும் இந்த உரை என்ன சொல்கிறது, விவரங்கள்.
இந்த ஒட்டுமொத்த உரையின் சாராம்சமாக இந்தியா பாகிஸ்தான் பயங்கரவாத முகாம்கள் மீது மேற்கொண்டிருக்கக்கூடிய நடவடிக்கை குறித்து நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி என்றே நாம் கூறலாம். இந்திய ராணுவத்திற்கு சல்யூட். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியடைந்திருக்கிறது என்பதில் தொடங்கி பாகிஸ்தான் அணு ஆயுதங்களை வைத்து மிரட்ட முடியாது, வர்த்தகமும் தீவிரவாதமும் ஒன்றல்ல, தீவிரவாதத்திற்கு எதிரான போர் தொடரும் என்ற வகையில் தன்னுடைய உரையை முடித்திருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. பிரதமருடைய இந்த உரை குறித்து அதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அம்சங்கள் குறித்து நம்மோடு கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக அரசியல் விமர்சகர் பொன்ராஜ் நம்மோடு இணைகிறார். வணக்கம் திரு பொன்ராஜ்.
வணக்கம்.
இப்ப பிரதமருடைய உரை ஒரு 22 நிமிட உரையை நாம பார்த்திருக்கோம். ஒட்டுமொத்தமா இந்த உரையின் சாராம்சத்தை உங்க பார்வையில எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை நாட்டு மக்களுக்கு அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி இந்த வெற்றியை பிரதமர் இன்றைக்கு கொண்டாடி இருக்கிறார். உண்மையிலே இது பாராட்டத்தக்கது. இந்த போர் நிறுத்தம் இது தற்காலிகமானது, இது நாங்கள் தொடருவோம் என்றும் சொல்லியிருக்கிறார். அப்போ வெற்றியை அர்ப்பணிக்கிறோம், முப்படைகளும் இராணுவமும் விஞ்ஞானிகளும் அவர்களுக்கு எனது சல்யூட் என்று சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே இந்த முறைதான் விஞ்ஞானிகள் இதில் பின்னால் இருக்கிறார்கள் என்பதை முன்னிலைப்படுத்தியிருக்கிறார் பிரதமர். இதுவரை கடந்த 60 ஆண்டுகளாக விஞ்ஞானிகள் உழைத்த உழைப்பு கிட்டத்தட்ட DRDO, ISRO, department of atomic energy எல்லாரும் சேர்ந்து உழைத்த உழைப்புக்கு இந்த ஆபரேஷன் சிந்தூர் ஒரு அடையாளமாக காட்டப்பட்டது. நமது விஞ்ஞானத்தினுடைய சுப்ரமசி, சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியுடைய சுப்ரமசி, இந்தியாவுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தினுடைய சுப்ரமசி இன்றைக்கு வெளிப்பட்டது. உண்மையிலேயே பிரதமர் அதை பாராட்டியிருக்கிறார், நான் வரவேற்கிறேன். இன்றைக்கு இந்த போர் முடிவுற்றது என்று பிரதமர் நாட்டு மக்களுக்கு உரையாற்றி இருக்கும் பொழுது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் சொன்னது போல சீஸ் ஃபயர் இன்றைக்கு முடிவுக்கு வந்திருக்கிறது. சீஸ் ஃபயர் வந்திருக்கிறது, அதாவது போர் நிறுத்தம் வந்திருக்கிறது என்றுதான் அர்த்தம். அது அமெரிக்க அதிபர் செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலே கிட்டத்தட்ட 48 மணி நேரம் உரையாற்றி தான் இந்த போர் முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறார் என்பதை பற்றி பிரதமர் சொல்லுவார்னு நினைச்சேன். ஆனால் அதை பற்றி அவர் ரெஃபரன்ஸ் ஒன்றுமே சொல்லலை அவர்.
இல்ல, இந்த உரையில இன்னும் வேற என்னென்ன விஷயங்கள் இடம்பெற்றிருக்கலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா இப்ப அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நான் தான் போரை நிறுத்தினேன், இரு நாடுகளையும் எச்சரித்தேன் அப்படின்ற விதத்துல சற்று நேரத்துக்கு முன்பாதான் செய்தியாளர் சந்திப்ப தன்னோட பதில சொன்னாரு. இப்ப பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய உரையில அது இருக்கும் நம்ம எதிர்பார்த்தோம். இருந்தாலும் இதுல என்னென்ன விஷயங்கள் இன்னும் இடம்பெற்றிருக்கலாம், தெளிவுபடுத்தி இருக்கலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இதில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நீங்கள் போரை நிறுத்தாவிட்டால் உங்கள் இரு நாடுகளிடமும் வர்த்தகம் செய்ய மாட்டேன், போரை நிறுத்தினால் உங்கள் இரு நாடுகளும் வர்த்தகம் செய்வேன், உங்களுடைய பொருளாதாரத்தை நான் மீட்டெடுப்பேன் என்று அவர் சொல்லி ட்வீட்டே போட்டிருக்காரு. நேத்தே ட்வீட் போட்டிருக்காரு அவர்.
போட்டிருக்காரு.
இன்னைக்கு தான் அதையும் தான் அன்னைக்கு வலியுறுத்தி சொல்லியிருக்காரு. அப்போ ஒரு இன்றைக்கு ஒட்டுமொத்தமான ஜியோ பாலிட்டிக்ஸை தீர்மானிப்பது வர்த்தகம்தான், போர் தான், சாரி வர்த்தகம்தான். அப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நடந்த இந்த போரை தீர்மானிப்பதும் வர்த்தகம்தான் என்ற நிலையில் தான் அமெரிக்க அதிபருடைய ட்ரம்பினுடைய தொலைக்காட்சி பேட்டி இருந்தது. அதை வந்து இப்போ பிரதமர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தீவிரவாதமும் வர்த்தகமும் ஒன்றாக செயல்பட முடியாதுன்னு சொன்னார். இன்றைக்கு நிறுத்தப்பட்ட போர் தீவிரவாதத்தை முற்றிலுமாக வேரோடும் வேரடி மண்ணோடும் அழிப்பதற்கு இந்திய இராணுவமும் இந்திய விஞ்ஞானிகள் டிஆர்டிஓவும் டிஆர்டிஓ உருவாக்கி கொடுத்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் மிசைல்ஸும் இன்றைக்கு இந்த ஏவுகணைகளும் இன்றைக்கு வந்து இஸ்ரோவுடைய சேட்டலைட் லிங்க்கும் நேவிகேஷன் சேட்டலைட்டும் கார்டோசாட்டும் ரிஷாட்டும் இது எல்லாம் இன்டகிரேட்டடாக ஒர்க் பண்ணக்கூடிய சிஸ்டம் வித் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட சேர்த்து ஸ்வாம் ட்ரோன்ஸை வைத்து ப்ரிசிஷனாக தாக்கக்கூடிய வல்லமை பெற்று இன்றைக்கு தீவிரவாதிகளுடைய இலக்குகளை தாக்கி அழிக்கக்கூடிய நிலையில் நாம் ஏன் வித்ரா பண்ணணும்? 2 நாள் 3 நாள் கொடுத்திருந்தால் கண்டிப்பாக இந்த பாகிஸ்தானுடைய தீவிரவாதிகளுடைய ஒட்டுமொத்த நெட்வொர்க்கையும் நம்ம அழிச்சிருக்க முடியும் நம்மளுடைய இன்டெலிஜென்ஸை வைத்து. இன்றைக்கு இந்த வர்த்தகத்தை நிறுத்துவேன் என்று சொல்லி ட்ரம்ப் மிரட்டித்தான் பணிய வைத்தேன், லட்சக்கணக்கான மக்களது உயிரை காப்பாற்றி இருக்கிறேன், அணு ஆயுத போர் வந்திருக்கும் என்று ட்ரம்ப் சொல்றதுலேருந்து என்ன விளங்குது அப்படின்னா, ட்ரம்ப் வந்து கண்டிப்பாக அணு ஆயுத போரை நிறுத்தினார், லட்சக்கணக்கான மக்களின் உயிரை காப்பாற்றினார், பாகிஸ்தானுக்கும் இந்தியாவிற்கும் வர்த்தகத்தை வைத்து போரை நிறுத்தினார். இதன் மூலமாக அவருக்கு நோபல் பிரைஸ் கிடைப்பதற்கு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது ஒரு சைடு.
ஓகே
இன்னொரு சைடு வர்த்தகம் தான் இந்தியாவையும் பாகிஸ்தானையும் தீர்மானித்திருக்கிறது, தீவிரவாதம் அல்ல.
ஓகே.
தீவிரவாதம் ஒழிக்க வேண்டும் என்று உண்மையாக விரும்பியிருந்தால் இன்னும் ஒரு 3 நாள் போரை நடத்தி ஒட்டுமொத்த டெரர் நெட்வொர்க்கை பாகிஸ்தானிலிருந்து முற்றிலும் வேரிடும் வேரிடும் மண்ணோடும் அழித்திருக்கக்கூடிய வல்லமையை நம்மளுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் இராணுவமும் முப்படைகளும் டிஆர்டிஓவும் முன்னெடுத்து செல்லும் பொழுது இதை வந்து செய்திருந்தால் நம்ம இந்த வாய்ப்பை வந்து பாகிஸ்தானுக்கு மீண்டும் ஒரு முறை வழங்கியிருக்க தேவையில்லை.
இல்ல, இப்ப பிரதமருடைய உரையிலிருந்து அந்த எச்சரிக்கையிலிருந்து நாம அப்படியே புரிஞ்சுக்க முடியாது. இப்ப பாகிஸ்தான் தன்னுடைய உண்மை முகத்தை காட்டியிருக்கு, உலக நாடுகளிடம் வந்து கண்ணீர் விட்டு கெஞ்சுகிறது, இனி அணு ஆயுதத்தை வச்செல்லாம் மிரட்ட முடியாது. ஹிந்தியிலிருந்து அப்படியே மொழிபெயர்க்கும் போது பாகிஸ்தானுடைய முகத்தில் நாம ஓங்கி குத்திருக்கோம், அரைஞ்சிருக்கோம் அப்படின்னு ரொம்ப காட்டமா பேசியிருக்கிறார். இவ்வளவு பெரிய ஒரு சக்சஸ்ஃபுல் ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு பாகிஸ்தானுக்கு பிரதமரே நேரடியா மக்கள் முன்பாக தோன்றி ஊடகங்கள் முன்பாக இப்படியான ஒரு விஷயத்தை பாகிஸ்தானிடம் சொல்லும் போது இதுவே போதுமானது அப்படின்னு நம்ம நினைக்க முடியாதா?
எப்படி நினைப்பீங்க நீங்க? இன்னும் வந்து பாகிஸ்தான் நம்ம வந்து ஆகாஷ் மிசைல் ஏவி இருக்கோம், S-400 AV இருக்கோம், நம்மளுடைய ஃபைட்டர் ஜெட்ஸ் எல்லாம் வந்து இதுக்கு பயன்பட்டுருக்கு. பாகிஸ்தான் வெறும் ட்ரோனை மட்டும் வச்சு தானே இது வரைக்கும் நம்மகிட்ட விளையாட்டு காமிச்சிட்டு இருந்தது. ட்ரோனை மட்டும் வச்சுக்கிட்டு நம்மளுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தினுடைய ஒரு பெர்சன்டேஜ் ஆஃப் ஸ்ட்ரென்த்தை காலி பண்ணிட்டான்ல பாகிஸ்தானு. ஸோ அப்போ வந்து நீங்கள் அதை நினச்சி பார்க்கணும்ல. நம்மளுடைய ஃபைட்டர் ஜெட் ரஃபேல் ஜெட்டை வந்து வீழ்த்தி சுட்டு வீழ்த்திய சைனாவுடைய செந்து J-10Cயினுடைய ஃபைட்டர் ஷேர் ப்ரைஸ் எப்படி 17% ஏறிச்சு, ரஃபேலுடைய ஷேர் ப்ரைஸ் எப்படி 3% இறங்குச்சு.
ஓகே.
அப்போ அங்கே வர்த்தகம் தானே அங்கே தீர்மானிக்குது. அப்போ ட்ரம்ப் சொன்னது சரிதானே? அப்போ அந்த வர்த்தகம் எப்படி வந்து அதானியும் அம்பானியும் நாங்கள் வந்து இந்த போரை நிறுத்துவதற்கு நாங்கள் எங்களால் ஆன முடிவை உதவி செய்கிறோன்னு வந்தாங்க. எப்படி இந்தியாவுடைய ஸ்டாக் மார்க்கெட் வாலட்டாலிட்டி இண்டெக்ஸ் வந்து கூடுச்சுன்னா ஸ்டாக் மார்க்கெட் ப்ரைஸ் விழுகும். ஏன் அது ஸ்டாக் மார்க்கெட் ப்ரைஸ் விழாமல் ஸ்டெபிலிட்டியாக இருந்துச்சு? ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது வர்த்தகம் தான் இந்த போரை நிறுத்துவதற்கு உதவி இருக்கிறது என்று தான் நம்ம நம்பணும்.
இல்ல, பிரதமருடைய இந்த ஒரு எச்சரிக்கை வந்து பாகிஸ்தானுக்கு இன்னும் போதாது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
எச்சரிக்கை போதாது இல்லை, கண்டிப்பாக இந்தியா வந்து பாகிஸ்தானை வந்து பாகிஸ்தானுக்கு சளைத்ததல்ல.
ஆமா, எஸ்
இந்தியாவுடைய இராணுவ வலிமையாக இருக்கட்டும், இந்தியாவுடைய விஞ்ஞான வலிமையாக இருக்கட்டும், இந்தியாவுடைய சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி பவராக இருக்கட்டும், ஏர் டிஃபென்ஸ் பவராக இருக்கட்டும், மிசைல் பவராக இருக்கட்டும், அட்டாமிக் பவராக இருக்கட்டும், இந்தியா பாகிஸ்தானுக்கு சலித்ததல்ல.
எஸ், நம்ம வலிமையை பறைசாற்றி இருக்கிறோம்.
பழசாற்றிருக்கோம், நம்ம வெற்றி பெற்றிருக்கோம். வீரர்களுக்கும் விஞ்ஞானிகளுக்கும் சல்யூட், அது கரெக்ட் தான். ஆனால் சைனா வார் சீனாரியாக்குள்ள என்ட்ரி ஆச்சு அப்படின்னா அதனுடைய வார் டைனமிக்ஸ் எப்படி இருக்கும்னு நம்மளுக்கு தெரியாது.
ஓகே
அப்போ அந்த டைனமிக்ஸ் வந்துச்சு அப்படின்னா ஒட்டுமொத்தமாக இது வந்து அணு ஆயுத போராக மாறக்கூடிய சூழல் ஏற்படும். அப்போ வந்து அதனால் ஏற்படக்கூடிய விளைவுனால இந்தியாவும் பாகிஸ்தானும் பொருளாதாரத்தை மட்டும் இல்லாமல் உயிர் சேதம், பொதுமக்கள் உயிர் சேதம், மிகப்பெரிய அழிவுகள் ஏற்படும். இதனால் வந்து வரக்கூடிய ரீகன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்டே ட்ரில்லியன் கணக்கில் போகும்.
ஓ
இதனால் வரக்கூடிய பொருளாதார இழப்பு வந்து வெறும் கன்வென்ஷனல் வார்ஃபேர்னா 4 to 5% GDP குறையும். இதே அது நியூக்ளியர் வார்ஃபேராக மாறுச்சுன்னா 30-40% GDP குறையும், கீழே பாதாளத்துக்கு போகும். இதெல்லாம் வந்து சூழலை பொறுத்து தான். இது வந்து வார் கிடையாது, இது வந்து மிலிட்ரி ஆக்ஷன். அப்படின்னா மிலிட்ரி ஆக்ஷனை எடுப்பதற்கு இப்போ ட்ரம்ப்கிட்டே பேசியிருக்கலாமே. ட்ரம்ப் ஒரு ஃப்ரெண்டு தானே, பிரைம் மினிஸ்டருடைய ஃப்ரெண்டு தானே, ட்ரம்ப்கிட்டே சொல்லியிருக்கலாம். ட்ரம்ப் வந்து செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் தானே பேசியிருக்காரு. செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட்டு தான் பேசும்பொழுது சொல்லணும், முன்ன 3 நாள் டைம், 3 நாளில் நான் டெரர் நெட்வொர்க்கை முடிச்சிடுறேன்.
இல்ல, அந்த சைட்ல இருந்தும் நம்ம மேல அத்துமீறல் தாக்குதல் நடந்தது. குறிப்பா கோவில்கள், குருத்வாராக்கள், பொதுமக்களை குறி வச்சு தாக்குதல் நடத்தும் போது நம்ம தரப்புல இருந்தும் சில உயிர்கள், அப்பாவி மக்கள் பலியானாங்கல்ல.
ஆமாம் ஆமாம்,
ஒருவேளை அதை கூட கணக்குல எடுத்திருக்க வாய்ப்பு இருந்திருக்குமோ?
கண்டிப்பாக வந்து நீங்கள் அவங்க வந்து பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்குன்னு நியூக்ளியர் டாக்டரின்னு ஒன்று இருக்குது, நோ ஃபர்ஸ்ட் யூஸ்ன்னு இருக்குது. நம்மளுக்குன்னு வந்து ஒரு தெளிவாக நம்ம வந்து இராணுவம் வந்து precision guided, measured and focused and வந்து கரெக்டாக எதை நினைச்சோமோ அந்த மிஷன் ஓரியன்டாக பண்ணியிருக்கோம்.
ஓ
எது தீவிரவாதர்கள் மட்டும்தான் தாக்குதல் நடத்தியிருக்கோம்.
ம் ஓ ஓகே
ஆனால் பாகிஸ்தான் அப்படி கிடையாது. பாகிஸ்தானுக்கு எந்த டாக்டரின்னு கிடையாது. பாகிஸ்தானுக்கு தீவிரவாதிகளை வளர்ப்பது மட்டும்தான் டாக்டரின். அப்போ அவங்க வந்து எதை வேணாலும் பண்ணுவாங்க.
ம்
அப்போ இன்னும் அவங்க வந்து அவங்களுடைய மிசைல்ஸை யூஸ் பண்ணலை, ஏதாவது பேலஸ்டிக் மிசைல்ஸை யூஸ் பண்ணலை, இன்டர்கான்டினென்டல் பேலஸ்டிக் மிசைல் யூஸ் பண்ணலை, நியூக்ளியர் வார்ஹெட்டை யூஸ் பண்ணலை. அவங்க யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அதுக்கு சைனா பேக்கப் பண்ணுச்சு அப்படின்னா இதனுடைய விளைவுகள் எப்படி இருக்கும்னு நம்மளுக்கு தெரியணும். அப்போ இந்த மாதிரியான வார் எஸ்கலேட் நிறுத்தியது நல்லது.
ம்
நீங்கள் வந்து சீஸ்ஃபயர் இல்லை, சீஸ்ஃபயர் இல்லை, நாங்கள் சும்மா ஸ்டாப்பேஜ் தான் பண்ணியிருக்கோம்னு இவங்க சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி பிரதமருடைய உரை வந்து போர் நிறுத்தத்துக்கான வெற்றி உரையாக தான் அது இருக்குது.
ஓ
அப்போ இது வந்து ஆல்மோஸ்ட் போர் is over. அதாவது இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் வந்து ஓவர்.
ஆபரேஷன் சிந்தூர் வந்து ம்
அதைத்தான் வந்து பிரைம் மினிஸ்டருடைய உரை காண்பிக்குது. இது ஆப்ரேஷன் சிந்தூர் வந்து டெம்பரரியாக ஹால்ட் ஆகிருக்கு அப்படின்னா இந்த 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 உரையே தேவையில்லைல்ல.
ஓ
எல்லாம் முடிஞ்ச பிறகு டெரர் நெட்வொர்க்கை எலிமினேட் பண்ண பிறகு மக்களுக்கு அறிவிக்கிறாரு.
எஸ், அதிகாரப்பூர்வமா மக்களுக்கு அறிவிக்கிறார்.
மற்றவங்க வந்து இது இல்லைன்னு சொல்கிறாங்க. பட் எனிவே போர் நிறுத்தம் நல்லது.
ம்
போர் நிறுத்தம், போர் வந்து எந்த பிரச்சனைக்கும் தீர்வாகாது.
எஸ்
டிப்ளமேட்டிக்காக நம்ம வந்து இன்னும் வந்து எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் பாலிசியில் நம்ம இன்னும் வந்து தோல்வி அடைஞ்சிருக்கோம். எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் பாலிசியில் இந்தியாவை சுற்றியுள்ள அனைத்து நாடுகளும் இந்தியாவுக்கு எதிரி நாடுகளாக மாறி நிற்கிறது. இந்தியாவுக்கு IMFக்கு லோன் கொடுக்க கூடாது என்று இந்தியா IMFல ஃபைட் பண்ணும் பொழுது ஒரு நாடு இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணலை. எல்லா நாடுகளும் பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணி IMFலேருந்து லோன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இத்தனை நாள் வரை பிரதமரும் நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சரும் ரெண்டு பேருமே இத்தனை வெளிநாடுகளோட உறவுகளை மெயின்டைன் பண்ணியும் நம்மளால் வந்து எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் பாலிசியில் இந்தியாவை சுற்றியுள்ள நாடுகள் அனைவரையும் எதிரிகளாக்கி இருக்கிறோம், சைனாவுக்கு நண்பர்களாக்கி இருக்கிறோம். நம்ம வந்து எந்த நாடும் இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணி பாகிஸ்தானுக்கு தீவிரவாதத்துக்கு செல்லக்கூடிய நிதி தான் அது.
ஓ
பாகிஸ்தானுக்கு கொடுக்கிற அனைத்து உதவியும் தீவிரவாதிக்கு தான் செல்லும்.
ஓ
அதை தடுத்து நிறுத்த முடியாத நிலையில் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் பாலிசியில் தோல்வி அடைந்திருக்கிறோம் என்பதை உறுதி நம்ம வந்து கணக்கில் கொள்ள வேண்டும்.
சார், அப்ப இனி இதுல வந்து ஒரு பெரிய மாற்றம் தேவைன்னு சொல்ல வரீங்க.
தேவை தேவை சார்.
ஓகே, பார்க்கலாம். மக்களுக்கு ஆபரேஷன் சிந்தூருடைய வெற்றி நடவடிக்கையை அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார் பிரதமர் திரு நரேந்திர மோடி. தொடர்ந்து பாகிஸ்தானுடைய பயங்கரவாத செயல்கள், அத்துமீறல்கள் இல்லாமல், குறிப்பாக கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம் என்பது புரட்சி கவிஞர் பாரதிதாசன் வரி. போர் நிச்சயம் யாராலும் விரும்பத்தகாத ஒன்றுதான். இருப்பினும் பாகிஸ்தானுடைய பயங்கரவாதத்துக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு மற்ற ராஜாங்க ரீதியிலான நடவடிக்கை உட்பட பல நடவடிக்கைகளை இந்தியா மேற்கொள்ள வேண்டும் என்பதே பலருடைய கருத்தாக இருக்கிறது. பிரதமர் மோடி நாட்டு மக்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த வெற்றி உரை நம்பிக்கை அடுத்த கட்டத்திற்கு சென்று இந்தியாவினுடைய பாதுகாப்பு இன்னும் உறுதி செய்யப்பட வேண்டும் என்பதே அனைவருடைய நோக்கமாகவும் இருக்கிறது. எனவே இந்த சிறப்பு நேரலையில் அவர் உரை குறித்த பல்வேறுபட்ட பார்வைகளை பகிர்ந்து கொண்டமைக்கு திரு பொன்ராஜ் உங்களுக்கு நன்றி.
மிக்க.